மகாலட்சுமியே வந்து எங்க வீட்டுல பிறந்துட்டாளே, இந்தாங்க ஸ்வீட் எடுத்துக்கங்க, எங்க ராஜேஷுக்கு பொன் குழந்தை பிறந்திருக்கு என ஹாஸ்பிட்டலே அதிரும்படி அங்கே வரும் போகும் அனைவருக்கும் தன் கையாலேயே லட்டுவை எடுத்து எடுத்து கொடுத்து கொண்டிருந்தாள் செண்பகம். அவள் இதற்காகவே 5 வருடமாக காத்திருந்தாள். அவ்வளவு ஆசை தன் மகனுக்கு குழந்தை பிறந்ததற்கு. அப்படி ஒரு ஆசையை இத்தனை வருடமாக தேக்கி வைத்திருந்தாள். இன்று அது நிறைவேறியது. மருமகள் ஸ்வேதாவும் தாயாக ஆனதிலிருந்து ஊரை விட்டு அப்படியே சென்னை வந்தவள்தான். மாதா மாதம் அவள் வயிற்றில் குழந்தை வளர்ந்ததோ இல்லையோ, இவள் ஆசை கொழுந்துவிட்டு எரிந்து இன்று நிறைவேறியது. ஸ்வேதாவின் அம்மா, அதான் அவளுடைய சம்மந்தி, ஹாஸ்பிட்டலில் மாங்கு மாங்கு என ஹாஸ்பிட்டல் டியூட்டி பார்த்து கொண்டிருந்த போது செண்பகம் வருவோர் போவோருக்கெல்லாம் ஸ்வீட் கொடுத்து கொண்டு மகனுக்கு பிள்ளை பிறந்ததை அனைவரிடமும் பீற்றிக் கொண்டிருந்தாள். ஒரு நாள் இரவு கூட அவளால் கண் விழித்து குழந்தையை பார்த்து கொள்ள முடியவில்லை. தூக்கமா வருது என அடுத்த நாளே வீட்டிற்கு சென்று விட்டாள். இப்படியாக ஸ்வேதாவும் ஹாஸ்பிட்டலில் இருந்து நேராக தன் அம்மா வீட்டுக்கு சென்று 3 மாதம்தான் ஆகியிருக்கும். அதற்குள் அங்கே வந்து செண்பகம் போடாத சீனே இல்லை. எங்க காலத்துல எல்லாம் 3 மாசத்துலயே கூட்டு போயிடுவோம், அடுத்த வாரம் வந்துரு வீட்டுக்கு, நல்ல நாள் பார்த்து வச்சிருக்கேன் என ஒவ்வொரு முறையும் பார்க்க வரும்போதெல்லாம் தொணப்பிக் கொண்டே இருப்பாள். குழந்தைய பார்த்து முத்தமா கொடுத்து ஏன் பேத்தி ஏன் பேத்தி என உரிமை கொண்டாடுவாள். ஸ்வேதாவின் அம்மாவோ, சிசேரியனாகி 3 மாசம்தான் ஆகியிருக்கு சம்மந்தி, அவ இன்னும் 2 மாசம் எங்க வீட்டுல ரெஸ்ட் எடுக்கட்டுமே என சொன்னதுதான் தாமதம். ஏன் சம்மந்தி, நான் பாத்துக்க மாட்டேனா ஸ்வேதாவையும் பாப்பாவையும்? எனக்கும் தெரியும், நல்லா பாத்துப்பேன், எங்க பேத்திய எனக்கு பாத்துக்க தெரியாதா என நீட்டி முழக்கினாள். அவள் கிளம்பி சென்றவுடன் ஸ்வேதாவோ, அம்மா அத்தை அப்படிதான் பேசுவாங்க, ஆனா அங்க போன அப்புறம் எல்லா வேலையும் என் தலையில தான் விடியும், சும்மா ஒவ்வொருத்தரா பார்த்து கதை அளக்கத்தான் தெரியும் அவங்களுக்கு, பொறுப்பாலாம் எதையுமே செய்ய மாட்டாங்கம்மா, பொறுப்பையும் எடுத்துக்கவும் மாட்டாங்க, நான்லாம் இப்ப அங்க போல, ராஜேஷ் இங்க வந்து என்னை வாரா வாரம் பார்த்துட்டு போட்டோம், இன்னும் 2 மாசம் போட்டோம், பாப்பா உட்கார்ந்து குளிப்பாட்ட முடிய வரைக்கும் நான் இங்கதான் இருப்பேன், நீயே சொல்லிடு உன் சம்மந்திக்கிட்ட என பொரிந்து தள்ளிவிட்டாள். ஸ்வேதாவின் அம்மாவுக்கும் கூட அதுதான் சரியெனப்பட்டது. தன் மகள் அங்கே போய் குழந்தையை வைத்துக்கொண்டு அறக்க பறக்க கஷ்டப்பட போவதை அவளுமே விரும்பவில்லை.
நேராக பார்த்து சொல்வதும் போனில் குழந்தையை கூப்பிடுவது போல, பாப்பா அது நம்ம வீட்டுக்கு எப்ப வரீங்க பாப்பா, எப்ப வரீங்க என அந்த நம்ம என சொல்லும் போது அழுத்தம் திருத்தமாக சொல்வதுமாக செண்பகம் தன் மருமகளை கூப்பிட்டு கொண்டே இருந்தாலும் ஸ்வேதா நேரில் ஒரு புன்னகையுடனும் பின்னாடி அவள் அம்மாவிடம் பொரிவதுமாக இருந்தாள். இறுதியில் ஸ்வேதா சொன்னதைப் போலவே குழந்தையை உட்கார வைத்து குளிப்பாட்ட பழகிய பின்னே கணவன் வீடு திரும்பினாள் ஸ்வேதா. தான் இவ்வளவு சொல்லியும் சம்மந்தி அம்மா கேட்கவே இல்லையே என ஆதங்கப்பட்ட செண்பகம் ஸ்வேதாவிடம் அதை காட்டத் தொடங்கினாள். உங்க அம்மா என்ன மருந்து கொடுக்க கூட கத்து கொடுக்கல, பாப்பாவை எப்படி கொடு, நானே கொடுக்குறேன் என வாங்குவாள். அதே சமயம் பக்கத்தில் உள்ள அவளது மொபைல் அலறத் தொடங்கும். இந்தா இவ்வளவு பிடி, இவன் என்ன சொல்றான்னு கேட்டு வந்துடுறேன், சும்மா நொய் நொய் நொய்யின்னு என ஊருக்கு வர சொல்வானா இருக்கும் என யாரோ ஊரிலிருந்து கூப்பிட்டதை சாக்காக வைத்து மருந்து கொடுக்க வாங்கிய குழந்தையையும் நைசாக ஸ்வேதாவிடமே திரும்ப கொடுத்து விடுவாள். பொறுப்பே இல்லாத மாமியாரிடம் எதையுமே கொடுக்க தயங்கிய ஸ்வேதா நாளாவட்டத்தில் செண்பகத்தை எதிலுமே இக்னோர் செய்து தானே குழந்தையை தனக்கு தெரிந்த வரையில் யூடியூப் எல்லாம் பார்த்து செம்மையாக வளர்க்க தொடங்கினாள். குழந்தைக்கு முதல் பர்த்டே நன்றாக கிராண்டாக முடிந்தது. அங்கேயும் தன் பேத்தி தன் பேத்தி என புசு புசுவென போட்டிருந்த சட்டையோடு போட்டி போட்டுக்கொண்டு தானும் படோடோபமாக புடவை உடுத்தி போட்டோ ஷூட் செய்து கொண்டாள். ஆனால் பர்த்டேக்கு என ஒரு இம்மி அளவு வேலை கூட செண்பகம் அவளே பொறுப்பெடுத்து செய்யவில்லை. வருபவர்களுக்கு ரிட்டன் கிஃப்டை மட்டும் அப்படியே எடுத்து கொடுப்பது போல பாவ்லா எல்லாம் செய்து கொண்டிருந்தாள். ஒரு வாராக பர்த்டே முடியவும் ஊருக்கு போறேன் என போனவள்தான் பிறகு சென்னை வரவே இல்லை. குழந்தைக்கு மொட்டை அடித்து காது குத்த ஊருக்கு ராஜேஷும் ஸ்வேதாவும் வர அங்கே அனைவரிடமும் பேத்தியை தூக்கி கொண்டு காட்டி தன் பீற்றும் கடமையை முடித்தாள் செண்பகம். அவர்கள் கிளம்புகையில் தானும் வரேன் என கூறி திரும்பவும் சென்னை வந்தாள். குழந்தைக்கும் 2 வயதானது. இரண்டாவது பிள்ளை எப்போ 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 என ஸ்வேதாவை பார்த்து நச்சரிக்க ஆரம்பித்தாள். ராஜேஷிடம் அரசல் புரசலாக சொல்ல ஆரம்பித்தாள். ஸ்வேதாவை சஷ்டி விரதம் இருந்தா ஆம்பளை பிள்ளை பிறக்குமா என சொல்லி விரதம் இருக்க வைத்தாள். ஸ்வேதாவும் இதுதான் சாக்கு என வாரத்தில் ஒரு நாள் சமைக்காமல் பழமும் பாலுமாய் சாப்பிட்டு உடல் இளைக்க முயற்சி செய்தாள். செண்பகத்தின் ஆசை போலவே இரண்டாவதாக பிள்ளை பெறும் பாக்கியத்தை ஸ்வேதா அடைந்தாள். செண்பகமும் முதல் குழந்தைக்கு பாடிய பாட்டையே ஊர் பூராக சொல்லிக்கொண்டு அலைந்தாள். இரண்டாவது குழந்தையும் ஸ்வேதாவிற்கு சிசேரியன் மூலமாகவே பிறந்தது. அதே போல ஹாஸ்பிட்டலில் காத்து கிடந்த செண்பகத்துக்கு இரண்டாவது குழந்தையாக பெண் குழந்தை பிறந்ததை நர்ஸ் சொல்லவும் தன் ஏமாற்றத்தை வெளியே காட்டிக்காத செண்பகம் அதே போல லட்டு வாங்கி, எங்க வீட்டுக்கு இன்னொரு லட்டு பாப்பா வந்திருக்கு, லட்டு எடுத்துக்கங்க என வருவோர் போவோருக்கெல்லாம் கொடுத்தாள்.
அனைவருமே ஆச்சரியப்பட்டனர். இந்த காலத்துல இப்படி ஒரு மாமியாரா, ரெண்டாவதும் பொண்ணு அப்படின்னு முகத்துல இடிக்கிற மாமியாருங்களுக்கு இடையில இப்படி ஒரு மாணிக்கமா என ஸ்வேதா காதுபடவே வந்தவர் அனைவரும் கூறினர். ஆனால் ஸ்வேதாவுக்குத்தானே தெரியும் தன் மாமியாரை பற்றி. ஸ்வேதா உள்ளூர சிரித்துக்கொண்டே குட்டி பாப்பாவை கொஞ்ச ஆரம்பித்தாள். இரண்டாவது குழந்தை பிள்ளை பேற்றை நானே பேர் பார்ப்பேன் என ஹாஸ்பிட்டலிலேயே அனைவரின் முன் அவள் சளசளவென பேச ஆரம்பிக்க, ஸ்வேதா தன் அம்மாவுக்கு பின்னணியில் ஸ்க்ரூ ஏற்ற, இல்ல சம்மந்திம்மா, எங்களுக்கும் ஒரே பொண்ணு தானே, இது ஒரு சான்ஸ் எங்களுக்கு பிள்ளை பேர் பார்க்க, நாங்களே பார்த்து அனுப்புறோம் என பாலிஷ்டாக சொல்லி செண்பகத்தை அனுப்பிவிட்டார்கள். இந்த முறையும் 3 மாசத்துல வந்துரு வந்துரு என அதே பாட்டை பாட ஆரம்பித்தாள் செண்பகம். இந்த முறை ராஜேஷே, அம்மா மொத பிள்ளையும் பார்த்துக்கிட்டு ரெண்டாவதையும் பார்த்துக்கிறதெல்லாம் உன்கிட்ட அந்த மாதிரி திறமெல்லாம் கிடையாது, நீ வேணா ஊருக்கு போயிட்டு 4-5 மாசம் கழிச்சு திரும்பி வா என முகத்தில் அடித்தார் போல கூறிவிட்டான். சாப்பாட்டுக்கு நீ என்னடா பண்ணுவ என கேட்டதற்கு, ஸ்விக்கி இருக்குமா, நீ ஏன் இங்க கடந்து கஷ்டப்படுற என்று அம்மாவை பொத்தினார் போல ஊருக்கு அனுப்பிவிட்டான் ராஜேஷ். பாத்துக்கடா, ரெண்டாவதும் பொண்ணா போச்சு, ஊதாரித்தனமா செலவு செய்யாத என அவனை ஒரு இடி இடித்து விட்டு ஊருக்கு கிளம்பினாள். ஆனால் ஊரில் இருந்து கொண்டு சும்மா இருக்காமல் ரெகுலராக ஸ்வேதாவுக்கு போன் செய்து, குழந்தைய அப்படி பார்க்கணும், இப்படி பார்க்கணும், இப்படி மருந்து கொடுக்கணும், மொத குழந்தைக்குத்தான் பாலே இல்ல, இப்போ ஒரு 10 பல்லு பூண்டு பல்ல போட்டு உங்க அம்மாவை கொடுக்க சொல்லு உனக்கு, ரெண்டாவதும் பொண்ணு தானேன்னு மெத்தனமா இருந்துடாதீங்க என தன் வாரிசை தான் தான் நல்லது சொல்லி காப்பாற்றுகிறோம் என்கிற பெருமையில் வாயிலேயே வாரந்தவராமல் வடை சுடுவாள் செண்பகம். முதல் குழந்தை போலவே 5 மாதம் கழித்துதான் தன் வீட்டுக்கு திரும்பினாள் ஸ்வேதா. செண்பகமும் சரியாக அதே நாளில் ஊரிலிருந்து வந்து சேர்ந்தாள். ஸ்வேதா எதை செய்தாலும் குற்றம் சொல்வதும், வீட்டில் என்ன இருக்கு என்ன இல்லை என கூட பாராது தினம் ஒரு உறவுக்கார வீடுகளுக்கு சென்று வருவதும், பேத்திகளை பற்றி பீற்றிக் கொண்டு அலைவதும், எப்போதும் அட்வைஸ் செய்யும் மோடிலேயே செண்பகத்தின் காலம் கழிந்தது. ஸ்வேதாவும் இவங்க திருந்தாத கேசு, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்கலாம் என செண்பகத்தை எதற்குமே எதிர்பார்க்க மாட்டாள். அதே நேரம் என்ன இருந்தாலும் நம் கணவனின் அம்மாதானே என நினைத்து எந்த விதமான கடும் சொல்லும் கூட சொல்ல மாட்டாள். இரண்டாவது குழந்தைக்கும் பிறந்த நாள் கொண்டாடி சில நாட்களிலேயே செண்பகம் பழைய பாட்டை பாட ஆரம்பித்தாள். டேய், ரெண்டும் பொண்ணா போச்சு, பேசாம இன்னும் ஒரு குழந்தைய பெத்துக்கங்க, நிச்சயம் இந்த முறை ஆண் குழந்தை பிறக்கும் என மகனை பார்த்து நேரடியாகவே சொல்ல ஆரம்பித்தாள்.
ஸ்வேதாவிடமும் இதே பாட்டை பாட ஆரம்பித்தாள். ஓரிரு முறை ராஜேஷும் அம்மாவுக்கு இதான் வேலை என இக்னோர் செய்ய ஆரம்பித்தான். ஸ்வேதாவும் அவளை கண்டுக்காது இருந்தாள். செண்பகமோ விடுவதாக இல்லை. அடுத்து வருவோர் போவோரிடமெல்லாம் என் பிள்ளைக்கு ஒரு வாரிசு வேணாமா, நான் சொல்றத இந்த வீட்டுல யாரு கேக்குறா என அனற்ற ஆரம்பித்தாள். இதுதான் ராஜேஷ் ஸ்வேதா இருவரையும் மகா கடுப்புக்குள் ஆக்கியது. அன்று இரவு சாப்பிடும்போது திரும்பவும் செண்பகம் அந்த டாபிக்கை எடுக்கவும், அம்மா சும்மாவே இருக்க மாட்டியா, எங்க ரெண்டு பேர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்க, சரி உன் மன ஆதங்கத்தை சொல்ற பரவாயில்லன்னு இக்னோர் பண்ணிட்டே இருந்தோம். இப்போ இந்த இத்து போன சித்தப்பா குடும்பத்துக்கு முன்னாடியே ஸ்வேதாவை இன்னொன்னு பெத்துக்க சொல்ற, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ உன் வேலையை பார்த்துக்கிட்டு பேத்திகளை கொஞ்சறதோட நிறுத்திக்கோ என கடுமையாகவே சொல்லிவிட்டான். செண்பகமோ மகன் என்ன இப்படி மருமகள் முன்னாடியே தன்னை இப்படி பேசிவிட்டானே என கோபித்துக் கொண்டு சாப்பிடாமலேயே அன்றிரவு தூங்க போனாள். ஸ்வேதாவும் மாமியாரை தன் கணவன் இப்படி கடுமையாக திட்டுவான் என எதிர்பார்க்காததினால் கொஞ்சம் அவளுக்கும் அந்த டாபிக்கே அசௌகரியத்தை கொடுத்தது. அன்றிரவே, ஏங்க அம்மாவை இப்படி நீங்க என் முன்னாடி திட்டிருக்க கூடாது என அவள் சொன்னதும் ராஜேஷ், இருக்குடி அவங்களுக்கு இன்னும் இன்னும் ஒரு முறை அப்படி சொல்லட்டும் பாத்துக்கிறேன் என சொல்லி ஸ்வேதாவை அணைத்து கொண்டு தூங்கி போனான். ஒரு வாரம் சென்றிருக்கும். ஸ்வேதாவின் பெற்றோர் குழந்தைகளை பார்க்க வருவதாக போனில் சொல்லிவிட்டு வந்தார்கள். முதலில் அவர்கள் வருகிறார்கள் என்றவுடன் எங்கேயாவது சென்று விடலாமா என செண்பகம் நினைத்தாள். ஆனால் எதற்கோ அவர்கள் வரும் நேரம் மகனையும் மருமகளையும் பேத்திகளையும் விட்டுவிட்டு செல்ல அவளுக்கு மனம் வரவில்லை. ஸ்வேதாவின் பெற்றோர் ஸ்நாக்ஸ், பழங்கள், பூ என வாங்கி கொண்டு வரவும் பேத்திகள் இருவரும் தாத்தா பாட்டி என அவர்களோடு போய் ஒட்டி கொண்டனர். ஸ்வேதாவின் அம்மாவும் செண்பகத்திடம் ஏதும் பேசவில்லை என்றால் சரியாக வராதே என்ற எண்ணத்தோடு, என்ன நீ எப்படி இருக்கீங்க, பேத்திங்க கூட நேரம் போறதே தெரியாதுல்ல என சொன்னதுதான் தாமதம். செண்பகத்திற்கு அவள் வாரிசு ஆசைக்கு தண்ணீர் விட்டது போலாகிவிட்டது. அவள் உடனே, என்னத்த நல்லா இருக்க, என் பிள்ளைக்கு இன்னொரு ஆண் வாரிசு இருந்தா நல்லா தானே இருக்கும், ரெண்டும் பொண்ணா போச்சே, நானும் சொல்லித்தான் பாக்குறேன், நீங்களும் உங்க பொண்ணுக்கு கொஞ்சம் சொல்லிட்டு போங்க என்று சற்று சத்தமாக குரல் ஓங்கியே சொல்லிவிட்டாள். அங்கே முன் வாசலில் மாமனாருடன் பேசிக் கொண்டிருந்த ராஜேஷுக்கு இது காதில் விழ, அம்மா அங்க என்ன சொல்லிட்டு இருக்க என்றான். ஸ்வேதாவின் அம்மா சற்றே விழிக்க, செண்பகமோ ஒண்ணுமில்லடா என சம்மந்தியிடம் சொன்னதையே திரும்பச் சொன்னாள். வந்ததே கோபம் ராஜேஷுக்கு. தன் மாமனார் மாமியார் இருக்காங்களே என்று கூட பாராமல், அம்மா உனக்கு எத்தனை வாட்டி சொல்றது, அன்னைக்கு நைட்டே சொன்னேன்ல இந்த டாபிக்க மறுபடி மறுபடி எடுக்காதன்னு, ஒரு தடவை சொன்னா உனக்கு புரியாதா, அதான் நீ 10வதுல சிங்கிள் டிஜிட்டா எடுத்து ஃபெயில் ஆயிருக்க. சிசேரியன்னா என்னன்னு உனக்கு பல முறை நான் எடுத்து சொல்லியிருக்கேன்ல. அதோட எவ்வளவு டாக்டர்ஸ் அதை பத்தி சொல்றாங்க. ஸ்வேதாவோட டாக்டர் கூட ரெண்டாவது பாப்பாவை பெத்து எடுத்துக்கிட்டு வரும்போது உனக்கும் சேர்த்து தானே சொல்லி அனுப்புனாங்க. பொண்ணுங்க உடம்பு என்ன தோல்ல செஞ்ச சோஃபாவா என்ன, பிச்சு பிச்சு அப்புறம் தச்சு தச்சு விடுறதுக்கு? அவங்க தோல் எவ்வளவு மெல்லிசா அங்க இருக்கும். ரெண்டாவது பெறதே காம்ப்ளிகேஷன்ல விடுமோன்னு டாக்டர்ஸ் எல்லாம் பயப்படுறாங்க. இதுல மூணாவது சிசேரியன்ல பெத்துக்க சொல்லி நச்சரிச்சுக்கிட்டே இருக்க, படிக்காத மூட மாதிரி. எனக்கு என் பொண்டாட்டி, கடவுளோட பரிசா கிடைச்ச 2 குழந்தைங்க, அவங்க ஆரோக்கியத்தோட இருந்தா அதுவே போதும். வாரிசு அது இதுன்னு இன்னொரு மாட்டி இப்படி நீங்க பேசின நீ திரும்பி இங்க வராத மாதிரி ஊர்லயே இருக்க வச்சிருவேன். பெருசா வந்துட்ட, ரொம்ப படிச்சவ மாதிரி அட்வைஸா பண்ணிக்கிட்டு என கண்டபடி பெற்ற அம்மா எனவும் பாராது ஏசி தள்ளிவிட்டான். தான் எத்தனையோ முறை என்னென்னவோ அட்வைஸ் செய்யும் போதெல்லாம் சும்மா இருந்த மகன் சிரித்துக்கொண்டே மருமகளிடம் இருந்த மருமகளிடம் தான் எல்லை தாண்டி விட்டோமோ என செண்பகத்துக்கு அன்று நன்றாக உரைத்தது. தன்னை ஏசி தள்ளிய மகனை பார்த்து அதிர்ந்து போய் நின்று விட்டாள். அப்போது பக்கத்தில் இருந்த இரண்டாவது பேத்தி, பாட்டி ஜூஸ் வேணுமா என மழலையில் கேட்க அதை வாங்கி அப்படியே மடக் மடக் என்று குடித்தாள். அம்மாவை அதிகமாக பேசிவிட்டோமோ என்றெண்ணிய ராஜேஷும், அம்மா ஆண் பெண் பேதமெல்லாம் இப்பெல்லாம் இல்லம்மா, ஆண் தான் வாரிசு, பொண்ணு அடுத்த வீட்டுக்கு போறவதானே அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் இப்பெல்லாம் மதிப்பே கிடையாதும்மா. அதெல்லாம் அப்படி சொல்லி சொல்லியே உன்னை சின்ன வயசுல வளர்த்ததுனால உன் மைண்ட் செட்டே அப்படி மாறி போச்சு. நீயும் மாறணும்மா. அது வரைக்கும் கொஞ்ச நேரம் தனிமையில உட்கார்ந்து யோசிச்சு பாரு, உனக்கே புரியும் என்ற மகனை பார்த்து, சரிடா, இனிமே அப்படி பேச மாட்டேன். ஆனா என்ன இருந்தாலும் நீ சம்பந்திங்க முன்னாடி அம்மாவை அப்படி பேசியிருக்க வேண்டாம் என்றாள். அதற்கு ராஜேஷும், நீயும் சம்பந்திங்க கிட்ட போய் என் பொண்டாட்டி மூணாவதா பெத்துக்கணும்னு சொல்லியிருக்க வேண்டாம் என்றான். செண்பகம் இப்போதெல்லாம் மகனிடம் மூணாவது வேணும் என நச்சரிப்பதில்லை. ஆனால் அவள் எந்த பொறுப்பும் எடுத்துக்கொள்ளாது எப்போதும் போல் சுற்றி கொண்டே இருப்பதை நிறுத்தவும் இல்லை.